ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ, உங்கள் ஃபோன் திடீர்னு ஸ்டெக் ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்டெக் அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃபோனோட டச்சு ஒர்க் ஆகாது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுகலாம், இல்லை சார்ஜ் போட்டு எடுக்கும்போது சில பேருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய டச்சு வந்து ஒர்க் ஆகாது. உங்களுடைய பாஸ்வேர்டு போட்டு கூட உள்ளே போக முடியாது. ஃபோனோட டச்சு வந்து ஃபங்க்ஷனே ஆகாது. உங்கள் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியாது, கால் வந்தாலும் அட்டன் பண்ண முடியாது, டச்சு அப்படியே ஹேங் ஆகி அப்படியே நிற்கும். இந்த மாதிரி நேரத்தில் உங்கள் ஃபோனை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்களே உங்கள் ஃபோனை வந்து சரி பண்ணலாம். சில பேரோட ஃபோன் வந்து கீழே விழுந்துடும். கீழே விழுந்தால் அவங்களோட டிஸ்பிளே வந்து பிளாங்காக இருக்கும். கால் பேக்ரவுண்டில் ரிங்டோன் வந்துச்சுன்னா ஸ்பீக்கர் மட்டும் ரிங்டோனோட சவுண்டு கேட்கும், கால் வரும், அட்டன் பண்ண முடியாது, டிஸ்பிளே வந்து பிளாங்காக இருக்கும். ரெண்டு ஃபால்ட்டுக்கும் சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே சொல்யூஷன் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் பவர் பட்டனையும் வால்யூம் அப் பட்டனையும் ரெண்டையும் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். சேம் டயத்தில் ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஹோல்டு பண்ணியே இருக்கணும். நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு விட்டுறக்கூடாது. ஒரு பத்து செகண்ட் இல்லைனா இருபது செகண்ட் வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் ஃபோன் வந்து ஆஃப் ஆகி ஆன் ஆகும். ஓகேங்களா? அதாவது ரீபூட் ஆகும். மொபைல் ஆன் ஆனோம்னா டச்சு வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். சில மொபைலில் வந்து வால்யூம் டவுன் பட்டனையும் பவர் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷன் வந்து மாறுபடும். சில மொபைலில் வந்து மூணு பட்டனையும் வந்து ஹோல்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது volume down button, up button, power button, மூணு பட்டனையும் வந்து ஹோல்டு பண்ணி ஒரு பத்து செகண்டு இல்லை இருபது செகண்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபோன் வந்து ஸ்டக்காகி நின்றுச்சுன்னா டச்சு ஒர்க் ஆகலை, இல்லை உங்களுக்கு வந்து டிஸ்பிளே வரல, ஆனால் வந்து கால் வந்தால் உங்களுக்கு வந்து ரிங்டோன் வருது. இந்த ரெண்டு ஃபால்ட்டுக்குமே வந்து இந்த இந்த ஆப்ஷனை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபோன் வந்து ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் வந்து சர்வீஸ் சென்டர் எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் இல்லை, நீங்களே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.